நேரு பெருமான் ஒரு பார்ப்பனர், ஆனால் மிகப்பெரிய பகுத்தறிவுவாதி, முற்போக்காளர். அவரை அரசியல் ரீதியாக ஆரம்பத்திலே பெரியார் எதிர்த்தாலும் அவர் மறைந்தபோது புத்தருக்கு பின்பிறந்த ஞானி போய்விட்டானே என்று வருந்தினார். காந்தியத்தில் இருந்த அவர், காந்திக்கு கட்டுப்பட்டு இருந்து காங்கிரஸில் இருந்த அவர் அதை விட்டு விலகி வந்தவுடன் கொள்கைக்காக ஜாதியத்தை எதிர்த்து போராடுவது, சமூக நீதிக்காக பாடுபடுவது கொள்கை என்று வந்தவுடன் வந்தவராக இருந்தாலும் காந்தி மறைந்தபோது அவர் மகா உத்தமர்தான், மகாத்மாதான் என்பதை ஒத்துக்கொண்டு இந்த நாட்டுக்கு காந்தி நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னவர். இதிலிருந்தெல்லாம் என்ன தெரிகிறது என்றால், அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் எதிரி அல்ல, இந்த சமூகத்தை சீர்திருத்த பிறந்த ஒரு பிறவி. ஆனால் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது என்று சொன்னால் சித்தம் போக்கு சிவன் போக்கு, அத்தன் போக்கு அவதைய போக்கு என்று ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் இவர்களைப் போன்றவர்கள் முன் ஒரு காரணத்திற்காக பின் ஒரு காரணத்திற்காக எதிர்ப்பார்கள், ஆதரிப்பார்கள். அதில் நன்மை மட்டுமே இருக்கும். அதான் சித்தன் போக்கு. பாரதி கூட அப்படிப்பட்டவர் தான். அவரையும் எங்கே குறை கண்டு எப்படி அவரை தாக்கலாம் அல்லது அவரை நீக்கலாம் என்று நினைப்பவர்கள் இருக்கக்கூடும். நாங்களெல்லாம் அப்படிப்பட்டவர்கள். அது அரசியல் சார்புடைமை, இது அறிவியல் சார்புடைமை. இதுதான் வேறுபாடு. சித்தம்போக்கு சிவன் போக்கு, அத்தன் போக்கு அதே போக்கு என்ற பழமொழியைத்தான் இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன். பெரியாரும் ஒரு சித்தராகவே போலவே செயல்பட்டிருக்கிறார் என்பது முற்றிலும் உண்மை.